Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் முள்ளங்கி வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கி எடுத்திருக்கேங்க. இதோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு மேல் தோலை சீவி எடுத்து இதை சின்ன துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்திங்கன்னா தான் எல்லாமே நைஸாக கிடைக்கும். இப்போ 2 முள்ளங்கியுமே துருவி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 100 கிராம் எடையுள்ள உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு தண்ணியில் ஒரு முறை அலசன பிறகு இதை கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. முள்ளங்கியோடு இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறப்ப சுவை கூடுதலாக நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையுமே துருவி எடுத்துட்டு நல்லா எல்லாமே ஒரே நைஸாக வந்திருக்கு பாருங்கள். அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ துருவி எடுத்த முள்ளங்கி உருளைக்கிழங்கு லைட்டாக தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா நிறைய தண்ணீர் பிரிஞ்சு வரும். லைட்டாக தண்ணீரை பிழிஞ்சிட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இப்போ முள்ளங்கி எல்லாத்தையுமே சேர்த்த பிறகு இதோட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஓமம், கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. இது சேர்க்குறப்ப நல்ல மேலே கோட்டிங்காக அதில் இருக்க எக்ஸ்ட்ரா வர்ற தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுக்கும் பாருங்கள். நல்லா கலந்து எடுத்த பிறகு அதுலேருந்து இது மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஒரே சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கல்பாசி, சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 சேர்த்துக்கங்க பொடிசாக கட் பண்ணி. கூடவே 2 பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை மிக்சர் ஜாரில் அரைச்சி ஊற்றிக்கங்க. அது கூடவே ஒரு 5-6 பூண்டும் சேர்த்து அரைச்சி ஊற்றினீங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்த பிறகு இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர், தக்காளி அரைச்சி எடுத்தோம்ல அதே மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றி கலந்துடுங்க.
அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு கூட நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஊற்றி கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. மீடியமாக வச்சுட்டு இதில் இது மாதிரி குட்டி பவுல் இருந்ததுன்னா நடுவில் வச்சுடுங்க. அதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இது மாதிரி ஸ்டீமர் பிளேட் இருந்ததுன்னா அந்த பவுல் மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து எடுத்து உருண்டைகளாக உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே இந்த ஸ்டீமர் பிளேட் மேலே வரிசலாக கேப் விட்டு அடிக்கிடுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி கேப் விட்டு அடிக்கிடுங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி அடுக்கிட்டு இப்போ அப்படியே கடாயை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். சரியாக 6 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். கைகளால் லைட்டாக தொட்டு பாருங்கள். தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ வெந்தெடுத்து அந்த பிளேட்டை எடுத்து அப்படியே வெளியே வச்சுடுங்க. லைட்டாக ஆறட்டும். இப்போ பவுலில் தண்ணி வச்சோம்ல, அதை அப்படியே கிரேவியில் சாய்ச்சிடுங்க. சாய்ச்சிட்டு பவுலை எடுத்துட்டு நல்லா கலந்துக்கங்க. வெங்காயம் தக்காளி மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ கலந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு 200 ml அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். தண்ணீர் சேர்த்து கலந்துட்டு அப்படியே மூடி திரும்பவும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த உருண்டைகளை பேனில் இது மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. நல்லா மேலே மொறு மொறுன்னு சாப்பிட ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். வேக வச்சது எல்லாத்தையுமே எடுத்து இது மாதிரி பேனில் வரிசலாக சேர்த்துடுங்க. சேர்த்து ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விடுங்க. ரெண்டு சைடுமே இது மாதிரி திருப்பி விட்டு செவந்து பொன்னிறமானதும் எடுத்துடுங்க. எல்லாத்தையுமே ஒரே இடில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இது மாதிரி கொஞ்சமான எண்ணெயிலே நல்லா ரெண்டு சைடும் செவந்து வர்ற அளவுக்கு பொரித்து எடுத்துடுங்க. நல்லா ஓரங்கள்லாம் செவந்து கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து கிரேவியில் சேர்த்துக்கலாம். கிரேவி ஒரு 2 நிமிஷம் கொதித்ததில் கொஞ்சம் திக்காகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கலந்துட்டு இதில் பொரிச்சு எடுத்தது எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சூட்டோடு சேர்க்குறப்ப உடனே மசாலா காரெல்லாம் உள்ளே உறிஞ்சிடும். சேர்த்து நல்லா முழுகிற அளவுக்கு கலந்துட்டு அப்படியே திரும்பவும் ஒரு நிமிஷம் மூடி வைங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான சைடிஷ் ரெடியாக எடுத்துங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம்.
சப்பாத்தி, தோசை, நான், பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நீங்கள் சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். காலையிலே இதை செஞ்சிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்சு, நைட்டு டின்னர் வரைக்குமே வச்சு நீங்கள் அசத்தலாம். இப்போ ஒரே மாதிரி சட்னி, சாம்பார், குருமான்னு செய்யாமல் எது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.